நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டதாம், யா ரசூலல்லாஹ், மனிதர்களை அதிகமாக சொர்க்கம் நுழைவிக்கிற அமல் எது? ரெண்டு அமல் சொன்னார். ஒன்று தக்வா, அடுத்தது நல்ல குணம். தக்வா, அடுத்தது என்ன? நல்ல குணம். நல்ல குணத்துல ஆக உயர்ந்ததுதான் அடிக்கடி நான் சொல்றது, முகத்துல சிரிப்பு இருக்கும். ஒரு முஸ்லிமுடைய முகத்துல என்ன இருக்கணும்? அது மாதிரி சதக்கா இல்லை. ஒரு முஸ்லிமுடைய முகம் எப்பையும் புன்முறுவல், தபஸ்ஸும். எப்பையும் எவ்வளவு கவலையான செய்தி கல்புல கிடைச்சாலும் அது முகத்துல சிரிப்பு. ஹிதாயத்துடைய அடையாளம், ஆகப்பெரிய நல்ல குணம் அது. எல்லாரையும் பார்த்து சிரிக்கிறது. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்ப பார்த்து சிரிச்சாங்களா இல்லையா? ஃபதபஸ்ஸம ضாஹிகன் மின் கௌலிஹா. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எதை பார்த்து சிரிச்சாங்க? எறும்பு பேசுறத பார்த்து. இன்றைக்கு வைஃப்மாரோட கூட சிரிக்கிறதுக்கு காசு கொடுக்கணும் கொஞ்சம் பேரு. மனைவியோட சிரிக்கிறது, மாமாவோட சிரிக்கிறது, பாப்பாவோட சிரிப்பே வாரது இல்லை, அது எழுத்திலே இல்லை. அபூஸ், அந்த முகம் கடுகடுத்த முகம், காஞ்ச முகம். 10-15 பப்படத்தை ஒரேடியா பொறிச்செடுக்கலாம். சிரிப்பு. ஒரு முஸ்லிமுடைய முகத்துல சிரிப்பு. ஒரு பிரின்சிபல், பாடசாலை பிரின்சிபலுடைய முகத்துல சிரிப்பு இருந்தா முழு பிள்ளைகளும் ஒட்டிடும். இது இந்த பிரின்சிபல் தான் தேவை. ஒரு மதரசா உஸ்தாதுடைய முகத்துல சிரிப்பு இருந்தா எந்த மதரசால ரசூலுல்லாஹ் பெரம்பெடுத்து பிள்ளைகளுக்கு அடிச்சு மாட்டுக்கு மாறி அடிக்கிறதா மதரசா? சிரிப்பு, முகத்துடைய சிரிப்பால் உலகத்தில் ஆட்சி செய்யலாம். ஊருக்கு தலைவராக வந்துட்டார், முகத்துல சிரிப்பு இல்லை, ஒத்தடு ஒட்ட மாட்டார். பள்ளி இமாம் மிம்பர்ல ஹதீப், ஹதீபுடைய முகத்துல சிரிப்பு, முழு குத்துபாவை மக்கள் கேட்பாங்க. மக்களுக்கு தேவை பேச்சு அல்ல, நடப்பு. ஒரு வாப்பா வீட்டுல வாப்பா இருக்கிறது, அந்த சிரிப்பு, பிள்ளைகளை பார்த்து சிரிக்கிறது, மனைவியை பார்த்து சிரிக்கிறது, ஆகப்பெரிய அஹ்லா, ஆகப்பெரிய அஹ்லா. இதை விட சந்தோஷமான வாழ்க்கை, நல்ல ஒரு சிரிக்கிற மனைவி கிடைச்சிட்டு ஒரு கணவனுக்கு, எல்லாத்துக்கும் சந்தோஷமா சிரிக்கிறாள். ஒரு மனைவிக்கு கணவன் கிடைச்சிட்டு நல்ல சந்தோஷமா சிரிக்கிற கணவன். காசு இல்ல, செல்வம் இல்ல, சொத்து இல்ல, காணி இல்ல, கார் இல்ல, ஆனா முகத்துல சிரிப்பு. எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சஹாபாக்கள் இதை படிச்சுட்டு உலகமெல்லாம் போய் இந்த குணத்தை பரப்பினார். உலகமெல்லாம் போய் ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி சொல்லுவாங்க, ஒரு செவரு கடந்து அடுத்த செவரை தாண்டும் பொழுது ரசூலுல்லாஹ் சிரிச்சிருவாங்க. நபியுடைய முகத்திலிருந்து அதுதான் இஸ்தனார வஜ்ஹு, நபியுடைய முகம் அப்படியே வெளிச்சமாயிரும் சிரிச்சா. எப்படி வெளிச்சமாகும்? கஅன்னஹு கித்அத்து கமர், சந்திர துண்டு மாதிரி. இது மாதிரி ஒரு ரசூலுல்லாஹ்வோட முகம். நீங்க பாருங்க, வாழ்க்கையில உங்களோட நல்லா பழகின நல்லா சிரிச்ச ஒரு ஆள் உங்களுக்கு மறக்க. அப்படிப்பட்ட கூட்டாளிமார் தேவை. கொஞ்சம் சிரிக்கிறது, கொஞ்சம் புன்முறுவலுடையவர்கள். பஸ்ல ஒரு ஆள் கிடைச்சிச்சு, நல்லா சிரிக்கார், நல்ல புன்முறுவல், அவரை மிஸ் பண்ண மாட்டீங்க. சொன்னாங்க, ரெண்டு விஷயம்தான் சொர்க்கத்துக்கு நுழைவிக்கும். ஒன்று தக்வா, அடுத்தது ஹுஸ்னுல் குலுக். கேட்டாங்க.